Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பங்கஜ முத்திரை, அப்படி இல்லைன்னா தாமரை முத்திரை அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை இரண்டு சுண்டு விரலும் டச் ஆகணும். அதே மாதிரி கை இரண்டு கட்டை விரலும் சைடில் டச் ஆகணும். நல்லா ஓப்பன் பண்ணி தாமரை மாதிரி விரித்து வச்சுக்கணும். கரெக்டாக நம்ம ஷோல்டர் பகுதியில் நல்ல அவசரமாக தூக்கி தாமரை போன்று இந்த கை பொசிஷனை வச்சுட்டு நம்ம ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்யணும். இதனால் நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக மன அழுத்தம் இருக்கவங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கைகளை விரிக்க முடியாது. ரெண்டு சுண்டு விரல்களும் ரெண்டு கட்டை விரல்களும் டச் பண்ணி நல்லா ஓப்பன் பண்ண முடியலை அப்படின்னா அவங்களுக்கு மனசு அவ்வளோ இறுக்கமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். எந்த அளவுக்கு நம்ம நல்லா விரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்புல எதுவுமே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ஃப்ரீயாக மனசை வச்சுட்ருக்கோன்றதும் அர்த்தம். இது செய்யறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பாடியில் இம்யூனிட்டியை அதிகரிக்கும். அதே மாதிரி எண்டோஃபைன் எண்டோஃபைன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து உடலில் அதிகமாக சுரந்து நம்ம மனசை வந்து எப்பயுமே ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு இந்த முத்திரை உதவும். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ காலையில் ஒரு டென் மினிட்ஸ், மார்னிங் அல்லது ஈவினிங் ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் தொடர்ந்து இதை பயிற்சி செஞ்சு வந்தீங்கன்னா நீங்களே வந்து வித்தியாசத்தை உணரலாம். ரொம்பவே மனசு வந்து ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.